பல ஆண்டுகளாக இவர்கள் ஒருவருக்கு ஒருவர் பேசிக்கொள்வதில்லை, ஒருவருக்கு ஒருவர் பேசிக்கொள்வதில்லை. ஒரு மாமியாரும் ரட்சிக்கப்பட்டவங்க, மருமகளும் ரட்சிக்கப்பட்டவங்க. இந்த இரண்டு பேரும் ஒரு அவங்க ஊரில் பக்கத்தில் ஒரு மீட்டிங் நடக்குது, ஒரு விசேஷித்த கூட்டம், ஒரு பிரசங்கியார் வந்திருக்கார். அந்த கூட்டத்திற்கு மாமியாரும் போயிட்டாங்க, மருமகளும் போயிட்டாங்க. தனித்தனியாக தான் போனாங்க, சேர்ந்துலாம் போகலை. கூட்டம் முடிந்தது. இப்போ உள்ள இந்த நவீன காலத்திலும் சில ஊர்களுக்கு, பூச்சுட்டிக்கு, திருமங்கலத்துக்கு, பழைய கூடலூர், வடமுட்டம், எஸ்புதூர், 1 ஹவருக்கு ஒரு பஸ்ஸாக போய்கிட்டு இருக்குது. அப்படியே போகுது, டைம் வச்சு தான் போயிட்டு இருக்குது. காலைல போனால் சாயந்தரம், அந்த மாதிரி. அப்படி இப்பவே அப்படின்னா, நான் சிறுவனாக இருக்கும்போது நடந்தது நான் சொல்றேன். அப்போது அந்த பஸ்ஸை விட்டுட்டாக்க ஊருக்கு போய் சேர முடியாது. கூட்டம் முடிஞ்சது, ஓட்டம் முடிச்சு ஓடி போய் பஸ்ஸில் ஏறியாச்சு. அந்த பஸ்ஸில் தான் மாமியார் இருக்காங்க, அந்த பஸ்ஸில் தான் மருமகள் இருக்காங்க. மாமியார் இருப்பது மருமகளுக்கு தெரியாது, மருமகள் இருப்பது மாமியாருக்கு தெரியாது. மாமியார் கூட்டத்துக்கு வந்திருக்குது மருமகளுக்கு தெரியாது, மருமகள் அந்த கூட்டத்திற்கு வந்திருக்குது மாமியாருக்கு தெரியாது, பஸ்ஸில் இருக்கிறதும் தெரியாது. கூட்டம் நெரிச்சு பிடிச்சிட்டு நிற்கிறாங்க. சொந்த ஊர் பஸ் ஸ்டாப் வந்தது. பஸ்ஸை விட்டு இறங்குன பிறகு தான் தெரியுது, மாமியாரும் இறங்குறாங்க, பிறகு மருமகளும் இறங்குறாங்க. ரோட்டை கிராஸ் பண்ணி கொஞ்சம் தூரம் நடக்கணும் வீட்டுக்கு. பஸ்ஸை விட்டு இறங்குறது மாமியாரும் மருமகளும் ஸ்தோத்திரம் சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மாமியாரே, மருமகளே, நீங்க என்ன செய்ய போறீங்க? மாமா, மச்சான், சித்தப்பா, பெரியப்பா, மாமியார், மருமகள், நாத்தனாரு, நாராத நாரு, நாறுற நாரு, எல்லாம் என்னைக்கு சரியாகிறது? ஆண்டவருடைய வருகை சீக்கிரத்தில் இருக்குது. ஆமா, நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் கிறிஸ்துமஸும் நியூ இயர் தான் சீக்கிரத்தில் இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கிறோம். அதற்கு இடையிலே அவர் வந்துட்டார்னா யாருக்கு தெரியும்? நம்ம கையில இருக்குது. சரியாகணும். பிள்ளைகள், பெற்றோர், மாமனார், மாமனார், மாமியார், மருமகன், மருமகள், என்ன பிரச்சனையோ எல்லாம் சரியாயிடணும். யார் மேல